பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். விழுந்து விழுந்து எழுகிறது போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் காணப்படவில்லை. ஒரு இருள் சூழ்ந்தது போல் என்னை சுற்றியே இருந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன்? தேவ சமூகத்தில் அதிகமாய் அமர்ந்திருக்கிறேன். தேவனோடு நடக்க பிரயாசப்படுகிறேன். ஆனாலும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு இருளை வெளிச்சமாக்குவார்? என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது பிரகாசம் அடையும்? நான் எப்பொழுது என்னுடைய காரியத்துக்காக எல்லாவற்றையும் செய்வேன் என்று அநேகர் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் கால்களை தள்ளாட விடமாட்டேன், நான் உன்னை காக்கிற தேவன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 121 3ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இன்றைக்கு அநேகருடைய கால்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறது. பாவமான பாதையில் போய் தள்ளாடப்பட்டு படுகுழியில் விழுந்து கிடக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். என்னை காக்கிறவர் யார்? என்னை தூக்கி விடுகிறவர் யார்? ஒரு காலத்தில் நான் ஆண்டவருக்கென்று ஜொலித்த ஒரு பாத்திரம். ஆனால் சூழ்நிலைமையின் நிமித்தமாய் இப்பொழுதோ பாவ வழிகளில் விழுந்து கிடக்கிறேனே, என்னுடைய கால்களை திடப்படுத்துகிறவர் யார் என்று சொல்லி அநேகர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகத்தில் வந்திரு, நான் உன் காலை பலப்படுத்துவேன், நான் உன்னை பாதுகாப்பேன். சத்ரு இனி உன்னை தூக்கி சுமந்து கொண்டு போக மாட்டான், சத்ரு உன்னை இழுத்து கொண்டு போக மாட்டான். நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு வேண்டிய சகாயத்தை நான் செய்து தருவேன். மகனே, நீ பயப்பட வேண்டாம். என் சமூகத்தில் நீ வந்து இருக்கும்போதே அந்த தேவ பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் தெய்வீக பிரசன்னத்தை நீ உணரும் போதே உன் கால்கள், உன் கைகள், உன்னுடைய சிந்தனைகள், உன்னுடைய உறுப்புகள் அத்தனையும் பலப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எது எப்போது நடக்கும் என்று தெரியாத சூழ்நிலையில் அனுதினமும் ஆண்டவரையே நோக்கி, ஆண்டவரே நீர் என் கால்களை பலப்படுத்துங்க, நான் போகிற பாதை சரிதானா, நான் நிற்கிற இடம் சரிதானா, நான் பேசுகிற வார்த்தை சரிதானா என்று அநேகர் தேவனிடத்தில் அமர்ந்திருந்து என்னை பரிசுத்தம் பண்ணுவீரே ஆனால் என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படுமேன்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு பதில் தருகிறார். மகனே, மகளே, நீ சோர்ந்து போகாத, நான் உனக்கு ஒத்தாசை தரக்கூடிய தெய்வம். நீ என் பக்கத்தில் வந்து அமர்ந்திருக்கும் போதே என்னோட ஒத்தாசை உனக்கு கிடைத்து விட்டது. நீ எதை குறித்தும் வருத்தப்படுத்த வேண்டாம், எதை குறித்தும் பாரப்படவும் வேண்டாம். நான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன், நான் உனக்கு ஒத்தாசை தருவேன். உன் காலை நான் தள்ளாட ஒட்டேன். நான் உன்னை காக்கிற தேவன். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. கர்த்தர் உன் பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ போகும்போதும் வரும்போதும் நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி நான் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். உன் போக்கையும் வரத்தையும் நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். மகனே, நீ எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய நெருக்கத்தில் நான் உன்னோடு கூட உண்டு. நீ எப்பொழுதெல்லாம் ஆபத்து வரும்போது ஆண்டவரே என் பக்கத்தில் வாங்கன்னு சொல்லி கூப்பிடக்கூடிய நேரத்தில் எல்லாம் உன் கால்கள் தளர்ந்து போகாதபடிக்கு உன் பக்கத்தில் ஓடோடி வந்து உனக்கு வேண்டிய தேவைகளை செய்து கொடுக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீதுக்கு எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது. அவன் கால்கள் தள்ளாடக்கூடிய நிலையில அப்படிப்பட்டதான நெருக்கங்கள் வந்த போதிலும் அவன் சோர்ந்து போகாமல், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் என் கால்களை பலப்படுத்துவார், என் இருதயத்தை திடப்படுத்துவார், அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை எனக்கு தருவார் என்ற விசுவாசம் அவனுக்குள் இருந்தது. அவன் கர்த்தரை தேடின போதெல்லாம் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி கொடுத்தாரே. ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், மகனே, என் சமூகத்தில் நீ முழங்கால் படியிடும்போதே உன் கால் தள்ளாடுவதில்லை, உன் கரங்கள் தள்ளாடுவதில்லை. நான் உன்னை உயர்த்துவதற்கு, உனக்கு வரக்கூடிய தீங்கை மாற்றுவதற்கு நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீ பிடிக்க வேண்டிய தெய்வத்தை இறுக்கமாய் பிடித்து விடு. அந்நிய தேவர்களை நீ பார்க்காத. உன் பக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சிந்தனைகளை நீ பார்க்காத. உன் பக்கத்தில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய விக்கிரக கோட்டைகளை பார்க்காத. நீ கர்த்தரையே நோக்கி பாரு. உன்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்பட போகிறது. உன் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் உண்டாக போகிறது. உன்னுடைய இருள்கள் மாற்றப்பட போகிறது. உன் பிள்ளையின் காரியத்தில் பலத்த ஒரு விடுதலைகள் சம்பவிக்க போகிறது. உனக்கு வியாதியோடு காணப்பட்டு கிடக்கக்கூடிய சரீரத்தில் ஒரு பலன் உண்டாக போகிறது. உன் குடும்பத்தில் வளர்ச்சி உண்டாக போகிறது. உன் தொழிலில் வளர்ச்சி உண்டாக போகிறது. உன் ஊழியம் தள்ளாடப்படுவதில்லை. அதை காக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன் ஊழியத்தை உயர்த்தப் போகிறார். அநேக ஆத்துமாக்களை உனக்கு தரப்போகிறார். ஆவியானவருடைய மகிமை உன் கூடாரத்தில் உதித்து விட்டாயிற்று. இனி இருளுக்கு அங்கு நிற்பதற்கு இடமில்லை. காரணம், நீ தள்ளாடாதபடிக்கு உன் முழங்கால்களை முடக்கி வைத்திருக்கக்கூடிய தெய்வத்தை நோக்கி நீ பார்த்து கொண்டு, ஆண்டவரே என் முழங்கால்கள் திடப்படட்டும்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த அபிஷேகம் உன்மேலே விழப்படுகிறது. ஆவியானவருடைய மகத்துவம் உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. நீ தேவ பலத்தோடு எழும்புவாய் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் வாங்கப்பா, நாங்கள் குடும்பமாய் தள்ளாடி கொண்டு நிற்கிறோம், எங்களை காக்கிறவர் யார் என்று பல கேள்விகளோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன், உன் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன், உன் பிள்ளைகள் மேலே உலாவிக் கொண்டிருக்கிறேன். அந்த தேவ பிரசன்னம் உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என்னிடத்தில் வருவீரே ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்படுவேனே, என் கால்கள் தள்ளாடப்படாதேன்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்த போறீங்க. ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என் உள்ளத்தில் நீங்கள் வாங்கப்பா, என் உள்ளத்தில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்க போறீங்க? ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். எங்களுடைய கால்கள் தள்ளாட விடாதபடிக்கு எங்களை காக்கிற தெய்வம் உறங்காமல் எங்களுக்காக கண் விழித்து எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் பலப்படுத்தி திடப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் நடத்தின தெய்வம் இனியும் நீர் அவர்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.